சாம கோழி கூவையிலே முழிக்கணும், முழிச்சு சாணம் தெளிச்சு கோலம் போட்டு சமையல் வேலை தொடங்கணும், புருஷன் வீட்டில் வாழ போறோம் பெண்ணே. இந்த பாடல் நீங்க எங்க ஜெனரேஷன்ல கேட்டிருக்கலாம். இதை போட்டது என்னாச்சுன்னா, வீட்டுல பெரிய கலைஞரமாய் அந்த மணப்பெண் அங்கிருந்து போன் எடுத்தா, செல்லு எடுத்தா, என்ன யார் இந்த பாட்டு போட சொன்னா, இந்த தாத்தா தான் போட சொன்ன. தாத்தா கேட்டு ஆண் வந்து வாங்கன்னா அங்கிருந்து போலீஸ்லாம் வந்தாங்க. என்னன்னா ஈடிசி எங்களை வன்கொடுமை பண்றாங்க பெண்களை. நான் எந்திரிக்கணுமா, காலையில எந்திரிச்சு சாணி தெளிக்கணுமா, கோலம் போடணுமா, மதிக்கணுமா, இவர் யார் எனக்கு சொல்லி கொடுக்க, யார் இந்த பாட்டு எழுதுனா அவன் மேல பெரிய கேஸ் கொடுக்க போறேன், கோர்ட்டுக்கு இந்த தாத்தா வெளித்தர போறேன் அப்படின்னு. அது இப்போ உள்ள பெண்ணு. அப்ப அந்த காலத்துல உள்ள பெண்ணுக்கும் இந்த காலத்துல உள்ள பெண்ணுக்கும் இப்பதான் நாமெல்லாம் முன்னேறி இருக்கிறோம். அந்த காலத்துல பாரதியார் பாடின காலத்துல இருந்தே நம்ம மாறிட்டோம். மகாகவி பாரதியார் என்ன சொன்னாரு? ஒற்றை குடும்பம் தனிலே மனை ஓங்கி வளர்ப்பவன் தந்தை, மற்ற கருமங்கள் செய்து மனை வாழ்ந்திடச் செய்பவள் அன்னை, ஏவல்கள் செய்பவர் மக்கள், இங்கே யாவரும் ஓர் குலம் அன்றோ, யாவரும் குடும்பமாகி இங்கே குடும்பம் நடத்துதல் கண் கூடுதலாகி இங்கே குடும்பம் நடத்துதல் கண்டோம்னு பாரதி பாடினாரு. அவர் என்ன சொன்னார்னா, ஒற்றை குடும்பம் தனிலே மனை ஓங்கி வளர்ப்பவன் தந்தைன்னார். இப்ப ஆண் தான் சம்பாத்தியம் பண்ண மாதிரி அவர் பாடினார். ஆனா இன்றைய சூழல் அப்படி இல்லை, ஆணும் சம்பாத்தியம் பண்றாங்க, பெண்ணும் சம்பாத்தியம் பண்றாங்க. அப்ப நமக்கு பிரச்சனை இல்லை. ஆக அன்றைய சூழலுக்கும் இன்றைய சூழலுக்கும் என்ன இருக்கு, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அப்போ அதுலதான் மகிழ்ச்சி. அடுத்தாப்புல இன்னொன்னு தெரியணும், மகிழ்ச்சினா என்னது, அதை கொஞ்சம் நாம யோசனை பண்ணிக்கணும். நான் இவங்க தலைப்பு கூட போக மாட்டேன், ஏன்னா அவங்க என்ன பேசுறாங்க அதுக்கு பிறகு நம்ம தீர்ப்புகளை அதை வச்சுக்கிடுவோம். அதனால இந்த தலைப்பை இந்த காலத்துல இவ்வளவு அருமையாக நான்காம் திருநாள் மன்ற வீட்டுக்காரர்கள் இந்த ஒரு பட்டிமன்றத்தை வைக்கணும், அதுல சில கருத்துக்கள் நம்மிடையே பரிமாறப்பட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இதை செஞ்சிருக்கிறாங்க. இங்கே அறிஞர் பெருமக்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இதுல குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றுபவர் ஆண்களே அப்படின்ட்டு என்னுடைய அருமை மாணவர், அறிவியல் ஆசிரியர், தமிழ் ஆர்வமுடையவர், அவர் இன்னைக்கு வந்து அந்த அணியினுடைய தலைவராக இருந்து தன்னுடைய கருத்துக்களை இங்கே மாமன்றத்தில் வைக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மிக அருமையாக பேசக்கூடியவர், அதாவது இலக்கிய பாட்டு தான் பாடணும்னு இல்லை, அனுபவத்தில் உள்ளதை அப்படியே கடகட சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர் திருமதி இரா சங்கரகோமதி என்ற பெரியார் அவர்கள். ரொம்ப அருமையாக ஒரு பெண் ஆண்களே அப்படின்னு பேச வந்திருக்கிறாங்க பேச வந்திருக்கிறாங்க. அவங்க உங்கள் மத்தியில குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றுபவர் ஆண்களே என்ற தலைப்பில் அவங்க வாதிட போறாங்க, பெண்களே என்ற தலைப்பில் வாதிட போறாங்க. அடுத்தது ஆண்களே என்ற தலைப்புல வாதிட போறது மிக அருமையான நம்முடைய அடுத்தது பெண்களே என்ற தலைப்புல அணித்தலைமை ஏற்றிருப்பவர் திரு மாடசாமி அவர்கள். ரொம்ப நமக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான, எல்லாருமே இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், மிகவும் பரிச்சயமானவர், தமிழ் ஆசிரியர், பட்டிமன்றங்கள் பல பங்கெடுத்துக் கொண்டு வருகிறார். இது எனக்கு அது வரைக்கும் தெரியாது, இப்பதான் தெரியும். எப்படிலாம் தெரியுங்கிறதையும் சொல்றேன். மிக அருமையாக பேசக்கூடிய ஆற்றலுடையவர். இவருடைய துணைவியார் சங்கரி, சிவசங்கரி, அவங்களும் நல்லா பேசுவாங்க. இப்ப நான் சொன்ன ஒரு அணியில நீயும் ஒரு அணியில அவனுமா பேசிட்டோம், ரெண்டு பேரையும் போட்டோம்னா சார் குடும்பத்துக்குள்ள சண்டை எடுத்து விட்டுறாங்க.
விவசாயி விவசாயி கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாற்ற வந்த வண்டி நாளந்தடிஞ்ச வண்டி நாகரீக அடிஞ்ச வண்டி வண்டி.
அதனால சரி அப்ப நீ மட்டும் பேச அப்படின்னு சொல்லி திரு மாடசாமி எங்க பேச சொல்லியிருக்கிறோம். இந்த பக்கம் மு வேலுவை பக்கபலமாக வைத்து.